ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா CHAMPIONS TROPHY cricket தொடர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து நம்ம தமிழக வீரர்கள் 2 பேருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறதா அப்டேட் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் தமிழக வீரரான ashwin வந்து சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு முடிவை வந்து அனௌன்ஸ் பண்ணார். ashwin வந்து ஓய்வு அறிவிச்சாலுமே கூட இன்னுமே வந்து சில தமிழக வீரர்கள் தொடர்ந்து வந்து சிறப்பான ஒரு பங்களிப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ CHAMPIONS TROPHY நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா 1998லேருந்தே வந்து நடக்குது. 2 முறை வந்து நம்ம வந்து சாம்பியன் வந்து ஆயிருக்கோம். அதில் வந்து நம்ம தோனி தலைமையில் 2013 பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக 5 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம வந்து ஜெயிச்சு CHAMPIONS TROPHY வந்து கைப்பற்றணும். பட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2002 வந்து ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் 2 அணிகளுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோப்பையை வந்து பகிர்ந்திருப்பாங்க. ஏன்னா வந்து போட்டி வந்து முழுசாக வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 அணிகளுமே வந்து ஷேர் பண்ணி வந்து வாங்கியிருப்பாங்க. நம்ம தனியாக வாங்கினது அப்படின்னு பார்த்தோம்னா தோனி தலைமையில் வந்து வாங்கணும். ஆனால் வந்து கடந்த முறை நடந்தது வந்து 2017. அப்போ அதில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டியில் வந்து பாகிஸ்தான் வந்து பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்தாங்க. 180 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வந்து தோற்கடிச்சாங்க. இந்தியா வந்து 158க்கே ஆல் அவுட் ஆனாங்க. அந்த கேமில் ஃபர்ஸ்ட் ஆன பாகிஸ்தான் 338 ரன்களை வந்து குவிச்சாங்க. இது வந்து கடைசியாக நடந்தது 2017 தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 வந்து CHAMPIONS TROPHY தொடர் வந்து திரும்ப வந்து நடக்க போகுது. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இப்போ வருண் சக்கரவர்த்திக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசனும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நம்ம இந்திய அணியில் வந்து மெயின் ஸ்பின்னர் அப்படின்னு பார்க்கும்பொழுது குல்தீப் யாதவ் வந்து இருக்காரு. அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தா அவர் வந்து இப்போ வந்து இன்ஜுரி வந்து ஆயிருக்காரு. ரீசெண்ட் டைமாக அவருடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து சரியில்லை. அதனால அவருடைய இடத்துக்கு வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஆல்ரவுண்டருக்கான கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுலேயும் வந்து நம்ம தமிழக வீரர் ஒருத்தர் வந்து இருக்காரு. யார் அவர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், washington sundar. ashwin உக்கு பிறகு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இவருக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம CHAMPIONS TROPHY தொடர்லையுமே இவருக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. வருண் சக்கரவர்த்தியும் ப்ளஸ் வந்து washington sundar 2 பேருமே வந்து இடம் பிடிப்பதற்கான சூழல் வந்து உண்டாயிருக்கு. ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் நமக்கு வந்து அக்சர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து வருவாங்க. ஸ்பின்னர் கேட்டகரியில் வருண் சக்கரவர்த்தி வந்து வருவார். இப்போ ரீசெண்ட் டைமாகவே வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து டாப்பில் இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா 2021க்கு பிறகு ஒரு 3 வருஷம் கேப்புக்கு பிறகு திரும்ப T20 சீரீஸில் வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால பங்களாதேஷ் தொடர் மற்றும் தென்னாப்பிரிக்க தொடர் ரெண்டுலையுமே வருண் சக்கரவர்த்தி வந்து ஆடினார். அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்ட வருண் பார்த்தீங்கன்னா 7 T20 போட்டியில் 17 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினார். அதுவும் வந்து சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் 4 போட்டியில் 12 விக்கெட்டை வந்து கைப்பற்றி எல்லாருமே வந்து அசர வச்சார். அதேமாதிரி கட்டுக்கோப்பாக வந்து பால் போடுறாரு. நிறைய வேரியேஷன்ஸ் வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து வச்சிருக்காரு. அதனால வந்து CHAMPIONS TROPHY தொடரில் வந்து வருண் சக்கரவர்த்திக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்களா. அடுத்ததாக வந்து நமக்கு வந்து விஜய் ஹசாரே டிராஃபியும் வந்து நடக்க போகுது. அதுலேயும் வந்து தமிழ்நாடு அணிக்காக வருண் சக்கரவர்த்தி ஆடுறதா வந்திருக்காரு. அப்போ கிரிக்கெட்டில் தொடர்ந்து வந்து டச்சில் வந்து இருந்துட்டு இருக்காரு. இன்ஜரியும் வந்து ஆகலை. ஆனால் வந்து குல்தீப் யாதவ் வந்து இன்ஜரி ஆன காரணத்தினால இப்போ வருணுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த CHAMPIONS TROPHY தொடரில் பிளேயிங் 11 அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து washington sundar மற்றும் வருண் சக்கரவர்த்தி 2 தமிழக வீரர்களும் வந்து இடம் பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.